தொழில் வளர்ச்சி அடையிறதுக்கு, நம்மளுடைய தொழில் நல்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சின்ன சின்ன கடைங்க, பெரிய கடை, கம்பெனி எங்கேனாலும் சரி, பணப்புழக்கம் தொழில் வளர்ச்சிக்கான உண்டான எல்லா இடங்கள்லையும் செய்யலாம். வீட்லேயும் செஞ்சால் தப்பலாம். இந்த மாதிரி எண்ணெயை தயார் பண்ணி நம்ம வந்து விளக்கேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அப்படி ஒரு சிறப்பு. இதை வீட்டுக்கும் பயன்படுத்தலாம். வெறும் தொழில் வளத்துக்கு மட்டும்தான்லாம் கிடையாது, வீட்லேயும் அதை பயன்படுத்தும் போது ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தொழில் வளர்ச்சி அடையிறதுக்கு, நம்மளுடைய தொழில் நல்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு ஒரு நல்ல தீபம் தான். தீபம்னா விளக்கேற்றுறது. சரி, இதை எப்படி ஏற்றினால் நம்ம தொழிலுடைய வளர்ச்சி அதிகரிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மனோரஞ்சிதம்னு ஒரு பூ இருக்குது. இந்த மனோரஞ்சிதம் பூ பொதுவாகவே மார்க்கெட்டில் கிடைக்கிறது தான். அது ஒரு மஞ்சள் கலரில் இருக்கும். அது வழக்கமாக கிடைக்கிற ஒரு பூ தான், நல்லா வாசனையாக இருக்கும். அந்த பூவை வாங்கி உங்களால் எவ்வளோ வாங்க முடியுமோ, ஒரு 100 கிராமோ 200 கிராமோ, அது வந்து ஒரு பூ ரேட்டு தான். அது ஒரு 3 பூ 4 பூ சேர்த்து ஒரு ரேட்டு. கட்டிட்டு முழங்கணக்கிலலாம் விற்க மாட்டாங்க. அதில் உங்களால் எவ்வளோ முடியும்னு பாருங்கள். அந்த அளவுக்கு அந்த பூவை வாங்கி அதை கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்துருங்க. இது வாங்குகிற அன்னைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, என்றைக்குனாலும் வாங்கிக்கலாம். கொஞ்சம் கூடுதல் சிறப்பு நமக்கு வேணும் அப்படின்னா ஒரு வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இது மாதிரி நாளில் வாங்குங்க. என்றைக்குனாலும் வாங்கலாம். இதெல்லாம் ஒரு கூடுதல் சிறப்பு. இதை வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்துருக்கணும். அதாவது உதாரணத்துக்கு ஒரு 100 கிராம் தேங்காய் எண்ணெய் அப்படின்னா ஒரு 50 கிராம் நெய் கலந்துங்க. நெய்யை கலந்து அதில் இந்த பூவை வந்து ஊற வச்சுருங்க. நான் சொல்கிறது உதாரணம் தான். நீங்கள் வந்து இப்போ ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கூட வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பூ ஊறணும் நல்லா. அப்போது நெய் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். வந்து அதில் உள்ளே வச்சு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வைக்கினா ஒரு குறைஞ்சது ஒரு 10 நாளாவது ஊறணும். அதில் இந்த பூ வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே ஊறணும். ஊறின உடனே இதை என்ன பண்ணுங்கள், இந்த எண்ணெயை எடுத்து விளக்க ஊற்றி விளக்கேற்றிட்டு வரணும். நம்மளுடைய வியாபார ஸ்தலங்களில் எங்கெல்லாம் தொழில் செய்கிறோமோ, அது வந்து கம்பெனியாக இருக்கட்டும், கடையாக இருக்கட்டும், ஆஃபீஸு எப்படினாலும் ஓகே, எந்த மாதிரினாலும் சரி, இந்த எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா தொழில் வளம் சிறக்கும். ரொம்ப அற்புதமான தொழில் வளமாக இருக்கும். நல்ல ஒரு ஒரு நல்ல இப்படி ஒரு வளர்ச்சி இருக்கும். இதை ஊற்றி ஊற்றி இந்த பூ கடைசியில் அதில் ஊறி போய் இருக்கும். அதை பிழிஞ்சு அந்த பூ என்ன பண்ணுவோம், ஒரு சின்னதாக ஒரு மூட்டை கட்டி நம்ம கம்பெனி வாசல்லையாவது, தொழில் வளம் மிக்க இடம், எங்கள் கம்பெனி கடை எங்கேனாலும் வாசலை கட்டி விட்டுடலாம். அது ஒரு மாதம் 2 மாதத்துக்கு இருக்கும். அப்புறம் வேணாம்னா தூக்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை தயார் பண்ணி நம்ம வந்து விளக்கேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அப்படி ஒரு சிறப்பு. இதை வீட்டுக்கும் பயன்படுத்தலாம். வெறும் தொழில் வளத்துக்கு மட்டும்தான்லாம் கிடையாது, வீட்லேயும் அதை பயன்படுத்தும் போது ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்கும்.
இதை வாங்குற கிழமை மட்டும்தான் அது. மற்றபடி ஏற்றுறது என்றைக்குனாலும் எப்படினாலும் ஏற்றலாம். இதுக்கு ஏதாவது தனியாக அப்படிலாம் கிடையாது. பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுங்க. முடிஞ்ச மட்டும் பஞ்சுத்திரி ஏற்றுனீங்கன்னா எண்ணெய் தீர்ந்து போச்சுன்னா உங்களுக்கு திரி எரியாது. எண்ணெய் தீர்ந்து போச்சுன்னா உங்களுக்கு திரி அப்படி என்ன பண்ணால் அணைஞ்சு போயிடும். சிலதெல்லாம் அந்த முறுக்கு திரின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் என்னன்னா எரிஞ்சிக்கிட்டே வந்துடும். இது வந்து எண்ணெய் தீர்ந்தோடனே நின்றுடும். இந்த மாதிரி பயன்படுத்துங்க. அதே மாதிரி விளக்கு வந்து சென்டராக ஏற்றுற மாதிரி நிறைய விளக்கு இருக்குது. இப்போ காமாட்சி விளக்கு என்னன்னா இப்படி சாட்சி வச்சுருப்போம், பின்னாடி மறைஞ்சிருக்கும். அப்படி இல்லாமல் எல்லா பக்கத்துலேயும் ஒளி வரா மாதிரி விளக்குகளை தயார் பண்ணிக்கலாம். அதாவது நிறைய விற்கிது இப்போல்லாம். நட்ட நடுப்புற எரியும், ஒரு குமிழ் மாதிரி இருக்கும். அதில் திரியை உள்ளே சொருகிட்டு எண்ணெய் ஊற்றுனோம்னா அப்படியே சென்டராக எரியும். அந்த மாதிரி விளக்குகள் வச்சுக்கிங்க. அதெல்லாம் வச்சா ரொம்ப நல்லது. இது வீட்டுக்கும் பயன்படுத்தலாம். தொழில் வளம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம சின்ன சின்ன கடைங்க, பெரிய கடை, கம்பெனி எங்கேனாலும் சரி, பணப்புழக்கம் தொழில் வளர்ச்சிக்கான உண்டான எல்லா இடங்கள்லையும் செய்யலாம். வீட்லேயும் செஞ்சால் தப்பு இல்லை. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.